என்னுடைய காலை வணக்கம். முக்கியமா Karaikal மாவட்ட மக்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த Diwali வாழ்த்துக்கள் நான் தெரிவிக்கிறேன். எல்லாருக்கும் சேஃப் Diwali, ஹாப்பி Diwali உங்களுக்கு விஷ் பண்றேன். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் உங்களுக்கு I want to share. நாங்க இந்த Diwali எல்லாருக்கும் சேஃபா கொண்டாடணும்னு சொல்லி எங்க டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மாவட்ட ஆட்சியர் சார்பா இந்த வருஷம் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல்ல பேசி 6,000 ப்ரொடெக்டிவ் கிளாஸஸ், ஐ கிளாஸஸ் நாங்க வாங்கிட்டோம். இது தொகுதி வைஸா ஒரு ஒரு தொகுதிக்கு ஒரு 1000 கிளாஸஸ் நாங்க எம்எல்ஏ ஆஃபீஸ் மூலமா டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணணும்னு சொல்லி நாங்க எம்எல்ஏஸ் எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணிட்டோம். அவரு ஹாப்பியா இந்த இது பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு அவருடைய வில்லிங்னஸ் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ப்ரொடெக்டிவ் கிளாஸஸ் முக்கியமா குழந்தைக்கு, சில்ட்ரனுக்கு சேஃப்டிக்காக நாங்க கொடுக்குறோம். எதுக்காகன்னா சில்ட்ரனுக்கு சில நேரத்துல தெரியாமலேயே சைட்ல எங்க பக்கத்துல நின்றுட்டு அவருக்கு அடிபடுறது, ஐஸ் அதெல்லாம் கொஞ்சம் ஸ்பார்க்ஸ் அதெல்லாம் போறது, அப்புறம் விடியாம இருக்கிறது கட்டா நின்னுட்டு அதுக்கு மண் அதெல்லாம் கண்ணுல தூசி அதெல்லாம் கூட போயிட்டு அவருக்கு டேமேஜ் ஆகுது. இந்த மாதிரி கேசஸ் நாங்க நிறைய பார்க்கறதுக்கு பிறகு குழந்தைக்கு கம்ப்ளீட் சேஃப்டிக்காக இது ஏற்பாடு பண்ணிட்டோம். இது எல்லாரும் கம்பல்சரியா வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு எல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி என்னுடைய ரிக்வெஸ்ட். அப்புறம் Diwali க்கு அப்புறம் இந்த ப்ரொடெக்டிவ் கிளாஸஸ் பெரியவர் கூட வண்டியில போகும்போது கூட யூஸ் பண்ணலாம், அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த ப்ரொடெக்டிவ் கிளாஸஸ் ஸ்பான்சர் பண்ணிருக்கிறது அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். ஒன்ஸ் அகைன் என்னுடைய Diwali வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். Thank you very much. இப்படி போட்டா இது கம்ப்ளீட்டா ஐஸ்க்கு சேஃப்டி கொடுக்கும். ஸோ முக்கியமா எம்எல்ஏஸ்க்கு என்னோட ரெக்வஸ்ட் என்னன்னா, ஏழையா இருக்கிறது குழந்தைக்கு, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல படிக்கிறது குழந்தைக்கு ப்ரியாரிட்டி பண்ணி இது கொடுங்க சொல்லி நான் ரிக்வஸ்ட் பண்ணேன். போட்டுட்டு தான் வெடிக்கணும் குழந்தைகள்ல என்னுடைய ஸ்பெஷல் ரிக்வஸ்ட்.